Don't lie.
Hi dears, வணக்கம். நம்ம Chennai Azhagi international beauty training அகாடமியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அப்டேட் கிளாஸ், hydrafacial. இந்த ஹைட்ரா மிஷின் வந்து இன்றைக்கி நம்மளோட கிளைண்ட்டுக்கு தேடி போய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நம்ம கிளைண்ட்டே நம்மக்கிட்ட வந்து எனக்கு hydrafacial பண்ணுங்கள், ஆர்எஃப் ஃபேஷியல் பண்ணுங்கள், எல்இடி லைட் தெரப்பி கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம பியூட்டிஷியன் ஃபீல்டு வளர்ந்துருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். நம்மளுடைய சென்னை அழகியில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம். இதை தாண்டி ஃப்ரீ கிளாஸஸும் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? அந்த வகையில் நம்ம ஃபீல்டுக்குள்ளார வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் அப்டேட்டும் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி அப்டேட் பண்ணக்கூடிய விஷயம் தான் ஹைட்ரா மிஷின் கிளாஸ். இது வந்து 7 in 1. இந்த மிஷின் வந்து 7 in 1 சொல்லுவோம். இதில் 6 பார்ட் இருக்கும். இந்த எல்இடி தெரப்பியோட சேர்த்து 7 பார்ட் இருக்கும், சரிங்களா? இந்த 7 பார்ட்டை பற்றினா ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிளாஸும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பார்க்கல அப்படின்னா முதல்ல அதை போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஏபிசி இந்த சீரம் பற்றி தான். இந்த சீரம் பற்றினா ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய கிளைண்ட்டை வந்து எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், எந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு எந்த மாதிரியான ஃபேஷியல் பண்ணலாம், எந்த மாதிரி மிஷின்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணலான்ற விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சால் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது அதை திருப்பி பார்த்துக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருக்க முடியாது கிளைண்ட் முன்னாடி. அதே சமயம் நோட்டுன்னும் போது நம்ம திருப்பி பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம இப்போ கிளாஸ்க்கு போகலாம். இப்போ நம்ம கிளாஸில் முதல்ல பார்க்கக்கூடியது ஏபிசி. இந்த ஏபிசி அதுக்கான மேட்சான சீரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த சீரமை நம்ம எப்படி எடுக்கணும்னா A water, B water, C water. முதல்ல இதில் வாட்டர் ரொம்ப முக்கியம். இந்த வாட்டர் அக்வா வாட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். அக்வா வாட்டர் அப்படின்றது நம்ம வீட்டில் ஃபில்டர் பண்ணி வெளியே வரக்கூடிய வாட்டரை தான் நம்ம அக்வா வாட்டர் அப்படி சொல்கிறோம். அப்போ இந்த பாட்டில்ஸோடைய இது வந்து பார்த்திங்கன்னா 300 ml வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் 500 கூட வரலாம். ஆனால் மேக்ஸிமம் 300 ml தான் இந்த வாட்டர் பிடிக்கும். இந்த 300 ml வாட்டரில் 300 ml பிடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, 100 ml மட்டும்தான் நீங்கள் பிடிக்க போகிறீங்க. 100 ml water எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஃபேஷியல் பண்ணும்போதும் இந்த தண்ணியை மாற்றணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏபிசி மூணுத்துலேயுமே வாட்டர் ஃபில் பண்ணி இருக்கணும். ஃபில் பண்ணினது 100 100 ml fill பண்ணி இருக்கணும். ஓகே, அடுத்தது ஏக்கு தனியாக, பிக்கு தனியாக, சிக்கு தனியாக நம்ம வாட்டர் பார்க்கலாம்.
ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. கீழே வந்து AS1. இந்த AS1 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஏ சீரம், ஏக்கான சீரம். இந்த ஏ பாட்டிலில் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய சீரம் AS1 இதுதான். பி வாட்டருக்கு என்ன சீரம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SA2, SA2 இந்த சீரம். அடுத்தது சி, சிக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது AO3, AO3. இதுதான் நீங்கள் இப்படி தான் நீங்கள் மிக்ஸ் பண்ண போகிறீங்க. ஏக்கு AS1, பிக்கு SA2, சிக்கு வந்து AC3. இந்த மூணு வாட்டரும் அதுக்கு தான் நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க. ஓகே, இப்போ இந்த மூணு வாட்டரும் ஒரே டைமில் சீரம் ஆட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உங்களோட ஸ்கின் என்ன டைப் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த டைப்புக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, எனக்கு இந்த மூணுத்துக்கான பெனிஃபிட் வேணும் இல்லையா? பெனிஃபிட்டை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஏ சீரம் எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு நார்மல் ஸ்கின். இப்போ என்னோட ஸ்கின் நார்மல் ஸ்கின் அப்படி இருக்குது அப்படின்னா நார்மல் ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரை ஸ்கின்னுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஏ சீரம். இந்த AS1 இந்த சீரமை 100 ml water கூட குறைஞ்சபட்சம் 10 ml இருந்து 30 ml வரைக்கும் நீங்கள் இதை ஆட் பண்ணலாம். அப்போ நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ண போகிறீங்க? உங்கள் கிளைண்ட்டுக்கு 30 ml add பண்ண போகிறீங்க. இதுக்கும் சேம் அதே 30 ml தான், இதுக்கும் அதே சேம் 30 ml தான். ஆனால் மூணு சீரமும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ட்ரை ஸ்கின்னை நார்மல் ஸ்கின்னுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஏக்கான சீரம் மட்டும் எடுத்துக்கோங்க, ஏக்கான சீரம் மட்டும் எடுத்துக்கோங்க. மற்ற ரெண்டுத்துலேயும் பிளைன் water, அதாவது ஃபில்டர் வாட்டரை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டும் தேவையில்லை, சரிங்களா? அப்போ அந்த ட்ரை ஸ்கின்னுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு தேவையான கொலாஜனை கொடுத்து ஸ்கின்னை நான் மாய்ஸ்சர் பண்ணி வைக்கிது. நார்மல் ஸ்கின்னை பெனிட்ரேட் பண்ணி நார்மல் ஸ்கின்னை கிளாஸி லுக்காக கொரியன் ஸ்கின் மாதிரி ஸ்கின்னை மாற்றுறதுக்கு இந்த AS1 உபயோகமாக இருக்குது. ஸ்கின்னுக்கு தேவையான கொலாஜனை கொடுக்குது இது, சரிங்களா? அடுத்தது SA2 B serum. B serum ஒரு ஸ்கின்னுக்கு தேவைப்படுது அப்படின்னா பி சீரம் மட்டும்தான் எடுக்கணும். இந்த ஏவும் சியும் வெறும் பிளைன் water தான் இருக்கணும், அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ பி சீரம்க்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? SA2 கொடுக்குறீங்க. அதே 100 ml water, 100 ml வாட்டருக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? 10 ml இருந்து 30 ml வரைக்கும் நம்ம சீரம் எடுத்துக்கிறோம். சீரம் 30 ml எடுத்துக்கிறீங்க. ஓகே, அப்போ இந்த பி வாட்டர் வந்து பி சீரம் வந்து எந்த ஸ்கின்னுக்குன்னா சென்சிட்டிவ் ஸ்கின். ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது கிளைண்ட்டுக்கு, பிம்பிள்ஸ் வந்து ரெட்டிஷாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இந்த பிக்கான சீரம் எடுத்துக்கலாம். இந்த பிக்கான சீரமில் அதுக்கான ப்ரொடக்ஷன் இருக்கும், அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும். அதனால அந்த ஸ்கின் வந்து ரெட்டிஷாக இருக்குது, சென்சிட்டிவ் ஸ்கின். இதுக்கு பி வந்து சென்சிட்டிவ் ஸ்கின். சென்சிட்டிவ் ஸ்கின்ன்றது ஏற்கனவே க்ரீம்ஸ் எல்லாம் போட்டு ஸ்கின்னை டேமேஜ் பண்ணி ரொம்ப சென்சிட்டிவாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் பி. ஓகே, அடுத்தது C. C serum. C serum use பண்ணும்போது மற்ற ரெண்டுத்துக்கும் சீரம் இருக்கக்கூடாது, water தான் இருக்கணும். பிக்கு மட்டும்தான் சீரம் எடுத்துக்கிறீங்க. அதே சேம் 100 ml வாட்டருக்கு 10 to 30 ml serum add பண்ணிக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் 30 ml serum add பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கின் பிக்மெண்டேஷன் இருக்குது, பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸு, பிம்பிள் கிடையாது, பிம்பிள் வந்த மார்க்ஸு இருக்குது, ஃபைன் லைன்ஸ் இருக்குது, அதாவது ஸ்கின்னில் சுருக்கம் அதிகமாக இருக்குது, எனக்கு ஸ்கின்னில் கொலாஜனே இல்லை அப்படின்றவங்களுக்கு, அப்புறம் டேன் ரிமூவல், அதாவது விட்டமின் சி இருக்குது. இது எல்லாமே இந்த சியில் இருக்குது. அப்போ இது யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? ஆல் ஸ்கின் டைப்ஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் சீரம்ஸோடைய பெனிஃபிட்ஸ். சீரம்ஸோடைய பெனிஃபிட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஸ்கின்னுக்கு எந்த மாதிரியான சீரம் ஆட் பண்ணணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சீரம்ஸை மாற்றி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஏ அப்படின்றது யாரோடைய ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த ஸ்கின்னுக்கு தகுந்த இன்க்ரீடியன்ஸ் அதில் இருக்குது. பிக்கு தகுந்த இன்க்ரீடியன்ஸ் இதில் இருக்குது, இதுக்கு தகுந்தது இதில் இருக்குது. இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த மிஷினோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின்னை தோலை உரித்து அவங்க ஸ்கின்னை அவங்களோட பழைய கலரில் கொடுக்கறது. ஸ்கின்ல இருக்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அந்தந்த ப்ராப்ளம்ஸ்க்கு தகுந்த மாதிரி மட்டும் நீங்கள் சீரம் எடுத்து அந்தந்த ஸ்கின்னுக்கு உபயோகப்படுத்துறீங்க. ஓகே, இதில் நீங்கள் சீரம் யூஸ் பண்ணும்போது இதில் ஏற்படக்கூடிய water வந்து பாதி ஸ்கின்னுக்கு போகும். நல்ல water இந்த சீரம் வந்து ஸ்கின்னுக்கு போகும். இதில் இருக்கக்கூடிய கழிவு நீர் பின் வழியாக போயிட்டு பேக் சைடு இருக்கக்கூடிய ஒரு பாட்டிலில் போயிட்டு சேவ் ஆகிடும். இதுதான் இந்த மிஷினோடைய ஒர்க்கு. இதை பார்த்து நீங்கள் செய்யும்போது ஸ்கின்னாக பெஸ்ட்டாக வைக்க முடியும். உங்களுடைய கிளைண்ட்டோடைய ஸ்கின்னையும் கொரியன் ஸ்கின் மாதிரி மாற்ற முடியும். மேக்ஸிமம் இந்த ஃபேஷியலுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. சார்ஜை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை சொல்கிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஏரியா பார்லர்ஸ் வந்து எந்த ஏரியாவில் இருக்குது, அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு விலைகள் நிர்ணயிச்சிருப்பாங்க. இப்போ எப்படி மளிகை பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவிலையும் ஒரே மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் ஆடம்பர பொருட்களும் ஆடம்பரங்களுக்கான விஷயங்களும் ஸ்கின்னுக்கு தேவையான விஷயங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இடம் மாறுபட்டு இருக்கும். இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பேஸ். இப்போ நான் 7 in 1 machine வச்சு யூஸ் பண்ணுறேன். நான் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஒருத்தவங்க 10 in 1 வச்சுருப்பாங்க, 14 in 1 வச்சுருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு மாதிரி, டாக்டர்ஸ் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இதில் இருக்கக்கூடிய சீரம்ஸ் இருக்குல்ல, சீரம்ஸோடைய குவாலிட்டி இருக்குது. என்னுடைய சீரம்ஸ் வந்து காஸ்ட்டாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், 3000க்கு மேலே பண்ணுவேன். என்னுடைய சீரம்ஸ் காஸ்ட் குறைவாக இருக்கும். நான் 2000 1000க்குள்ளார கூட என்னால் ஆட் பண்ண முடியும். ஆனால் எங்களோட பார்லரில் எப்படின்னா எங்களோட பொருளும் வேல்யூவாக இருக்கும், கிளைண்ட் அட்டன் பண்ணுறதும் எங்களுக்கு வேல்யூவாக இருக்கும். ஏன்னா எங்களோட கிளைண்ட்டோடைய ரிசல்ட் தான் ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்ப்போம். எங்களால் குறைவாகவும் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து நிறைய கிளைண்ட்டை அட்டன் பண்ண முடியும். அந்த மாதிரி இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு 10 ஃபேஷியல் வராங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், குறைஞ்ச அமௌண்ட் போட்டு நான் நிறைய ஃபேஷியல் அட்டன் பண்ணுவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு மாதத்துக்கே ஒரு ஃபேஷியல் தான் வருவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் அந்த அவங்க ஒருத்தவங்ககிட்டே வசூல் பண்ண பார்ப்பாங்க. அந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து நாங்கள் டிசைட் பண்ண மாட்டோம். நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸ், இந்த சீரம்ஸோடைய கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து என்ன கிளாஸ், இது இந்த சப்ஜெக்டில் என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் உங்களுக்கு ஆன்சராக கொடுக்குறோம். ஃபஸ்ட் பார்ட் ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த பார்ட்டையும் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரா மிஷினை பற்றின ஃபுல் நாலேஜும் அதில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மிஷினை பற்றியும் பார்ட் பார்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு நாங்கள் சீரம்ஸை செலக்ட் பண்ணோம். சீரம் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஃபேஷியல், அந்த ஹைட்ரா ஃபேஷியலை நம்ம இன்னொரு ஃபேஷியலாக சொல்லலாம். என்னென்னா H2O2 facial. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா H2O2 அப்படின்னு தான் இருக்குமே. நீங்கள் ஒவ்வொரு ஹைட்ரா மிஷினையும் ஆன் பண்ண உடனே, ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அங்கே சைட்லேயும் கொடுத்துருப்பாங்க H2O2 அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கேயும் காமிக்கிறேன், இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள் H2O2 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மிஷின்ஸ்லையுமே இருக்கும். H2O2 facial அப்படின்னு சொல்லலாம், ஹைட்ரா ட்ரீட்மெண்ட் ஃபேஷியல்னு சொல்லலாம். இதை LED therapy வச்சு யூஸ் பண்ணும்போது LED தெரப்பின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேற்று வேறு விதமாக உங்களுக்கு கிளாஸை கொடுத்துருந்தாலும், அதாவது ஸ்கின் பற்றின நாலேஜ் கொடுத்துருந்தாலும், ஒரு கிளைண்ட் வந்து கேட்கும்போது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லாமல் அதை நீங்கள் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஒர்க் பண்ணணும். அதுக்கான விஷயங்களை நம்ம சென்னை அழகியில் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எங்களுக்கான அதை பூஸ்டராக இருக்கும் அடுத்தடுத்த கிளாஸ் போடுறதுக்கு. Thank you so much. Yes.